சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் பிடஜே. பராசக்தி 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 பராசக்தி.
வணக்கம். நியூஸ் ஃபோர் செய்திகள். படூர் கிராமம் பழைய மகாபலிபுரம் சாலையில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ கன்னியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டம் நம்பர் ஏழு படூர் கிராமம் பழைய மகாபலிபுரம் சாலையில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கன்னியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பதாம் தேதி பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை சுக்லபட்சம் சஷ்டி திதியும் மகம் நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை பத்து நாற்பது மணிக்கு மேல் பதினோரு மணிக்குள்ளாக அருள்மிகு ஸ்ரீ கன்னியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களான ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ரங்கநாதர், ஸ்ரீ கருடாழ்வார், ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ ஹயக்ரீவர், ஸ்ரீ தன்வந்தரி, ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர், ஸ்ரீ வள்ளி தெய்வயானை சமேத சிவசுப்பிரமணியர், நவக்கிரகங்கள், ஸ்ரீ வீரபத்திரர், ஸ்ரீ காலபைரவர், அரச மரத்தடி விநாயகர், ஸ்ரீ வராகி மற்றும் சோமஸ்கந்தர் மூர்த்தி ஆகிய தெய்வங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், மகா தீபாராதனையும் பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகிகள் மற்றும் கும்பாபிஷேக விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.